வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய நெய் பிஸ்கெட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் மாற்றிக்க வேண்டியதாக மாற்றிட்டு சுகர் வந்து பவுடர் சுகர் எடுத்துக்கலாம். அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாக. ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து கட்டிலாம் இல்லாமல் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நெய்யும் பவுடர் சுகரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கடலை மாவு போட்டுக்க வேண்டியது தான். கடலை மாவு பார்த்திங்கன்னா 60 கிராம் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கணும். ரவை பார்த்திங்கன்னா ரவையுமே வந்து நம்ம 30 கிராம் அளவுக்கு ரவை போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மைதா வந்து 130 கிராம் போட்டுக்க வேண்டியது தான். இது எல்லாமே கிராம் கணக்கில் தான் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இன்னமும் நம்ம நல்லா வந்து கை வச்சு சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா ரவுண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நம்மளுக்கு வந்து நம்ம மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நெய் பிஸ்கெட் சூப்பராக வரும். நம்மளை வாயில் வச்ச உடனே கரையும். இந்த பக்கத்தில் இப்போ ரவுண்ட் ரவுண்டாக ஒரே அளவுக்கு பால் பாலாக எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம ரவுண்டாக இந்த மாதிரியே வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இல்லைனா வந்து லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் ரவுண்டாக தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா பாலையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இல்லை பட்டர் ஷீட் போட்டு நம்ம எல்லா பாலும் உருட்டி வச்சுருக்கோம்ல, அழகாக அதை வந்து எடுத்து அடுக்கிக்க வேண்டியது தான். நீ மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு நட்ஸ் எது என்ன வேணுமோ வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணுமே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எல்லாமே வச்சாச்சு. ட்ரே வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடணும். பண்ணிட்டு தான் வந்து ட்ரேவே வைக்கணும். நான் வந்து 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே வச்சேன். 160 டிகிரி 20 மினிட்ஸ் வந்து பிஸ்கெட் பேக் ஆகிறதுக்கு டைமிங் வச்சேன். ஓடிச்சிக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வச்சு நம்ம பேக் பண்ணணும். இப்போ நல்லா வந்து பேக் ஆகிட்டுருக்கு. நல்ல ஸ்மெல்லு, அந்த நெய்யோட ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த நெய்யோட டேஸ்ட்டு, அந்த சாஃப்ட்னஸ் வாயில் வச்சோன்னே கரையும். இந்த மாதிரி வந்து நீங்களும் குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.